அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி மே மாதத்தின் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்று வளர்பிறை சஷ்டி திதி இருக்குதுங்க. மதியம் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பிறகு நமக்கு பூச நட்சத்திரமும் தொடங்குது. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளில் அதிர்ஷ்டம் பெறுவதற்கும் பேர் புகழ் அந்தஸ்து எதிலும் எங்கும் வெற்றியடைய வியாபாரத்தில் தொழிலில் முன்னேற ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பணம் வந்து பன்மடங்கு பெருகும்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அந்த முறையை வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே செஞ்சிங்கனாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். பார்க்காம இருந்தால் பார்த்து செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாதத்தின் முப்பதாம் தேதி, அதாவது சித்திரை மாதத்தின் கடைசி நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும், இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும், தொல்லைகள் நீங்கணும், துன்பங்கள் நீங்கணும், இது வரைக்கும் அனுபவிச்சதே போதும், இனிமேல் வரதாவது நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போவுமே வந்து இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதம் முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருந்தீங்கனாலும் சரி, இல்லை எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு இது தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இந்த முறையை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளுமே கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தது தான். எப்படி வந்து மாதத்தின் முதல் நாளை சொல்கிறோமோ அதே மாதிரி தான். ஏன்னா பட்ட துன்பங்கள் அனைத்தும் இத்தோடு போகட்டும், இன்றைய நாள் எப்படி முடியுதோ அதோடு முடியட்டும், பிறக்கின்ற அந்த புது மாதத்தின் முதல் தேதி நல்ல இன்பமயமானதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாளில் ஒரு சில பரிகாரங்கள் வந்து நம்ம செய்வோம். ஏன்னா இந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நான் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக உங்களுடைய அம்மா ஊரில் இருக்கிறீங்க, இல்லை வேறு யாராவது வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவீங்க இல்லையா, தூங்குவதற்கு முன்னாடி இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கோடு போட்ட ஷீட்டாகவும் இருக்கலாம், பியூர் ஷீட்டாகவும் இருக்கலாம், எதுவாக வேணுமானாலும் இருந்துட்டு போட்டோம். இப்போ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நீங்கள் க்ரீன் கலர், பிளாக் கலர்னு எதை வேணாலும் பயன்படுத்தலாம். எதையோ ஒன்று பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு விரும்பத்தகாத விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். எவ்வளவு விஷயங்கள் வேண்டுமானாலும் எழுதலாம். அதாவது ஒன்று தான் எழுதணும் அப்படின்ட்டு இல்லை. இப்போ வந்து இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவரோட சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, மாமியார் கூட சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, உறவினர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடு வந்துடுச்சு, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, தொழிலில் இந்த மாதிரி எதிரிங்களோட ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு எதெல்லாம் வந்துட்டு கஷ்டம்னு சொல்லி நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எழுதி தீர வேண்டும் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கணவன் மனைவி பிரச்சனை தீர வேண்டும், எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும், வியாபாரத்தில் நஷ்டம் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன பிரச்சனையோ அதை எழுதி தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு கசப்பான அனுபவமாக இருந்தாலும் சரி, சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத பர்சனல் இஷ்யூவெல்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் வந்து உங்களுக்கு இனிமேல் நடக்கக்கூடாது, இனிமேல் இந்த சூழ்நிலை வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இப்போ கடன் வாங்கியிருந்தீங்கும் போது இந்த கடன்காரங்க வந்து வீட்டிலே கூட உங்ககிட்ட கொஞ்சம் அவமரியாதையாக நடந்திருக்கலாம், எனக்கு கொடுக்கலின்னா அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்ட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவமானத்தை தானே கொடுக்குது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடாதுன்னு கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இல்லை குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனை, அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் மாற்றி மாற்றி வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் குழந்தைகள் வந்து நோய் நொடியின்றி வாழ வேண்டும் அந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இது மாதிரி எழுதிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எல்லா கோரிக்கையும் எழுதிட்டு கடைசியாக வந்துட்டு இது எழுதுங்க. இதுக்கு கீழே எந்த கோரிக்கையும் வந்து எழுதாதீங்க. அதனால் முதல்லயே வந்து நல்லா யோசித்து எழுதிக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் பிளாக் இல்லைன்னா ப்ளூலேயே வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எழுதியிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தீர்ற மாதிரியும் உங்களை விட்டு நீங்கிற மாதிரியும் ஒரு இமேஜினேஷன் வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. எல்லா எதிர்மறை சக்தியும் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி ஒரு கற்பனை வந்து பண்ணிக்கோங்க. இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து உங்களுடைய உடம்புக்குள்ளே வந்து பரவும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மெழுகுவர்த்திலையோ இல்லை தீபத்துலேயோ இல்லை ஒரு தீக்குச்சியாவது உரசியோ இந்த பேப்பரை வந்துட்டு அப்படியே வந்து எரிச்சிருங்க. இந்த சிம்பல் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சிஜில் சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் எழுதியிருந்தீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சிம்பலுக்கு உண்டு. அதனால தான் இதை வரைஞ்சி நம்மளுடைய கையில் வச்சு கற்பனை வந்து பண்ண சொன்னேன். இப்போ அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு இதையே எரிக்கணும். எரித்த பிறகு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய வாசலில் வந்து ஊதி விட்டுருங்க. இது போல் வெளியில் ஊதி விடுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு அமையலைன்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அந்த சாம்பலை வந்துட்டு அதில் கலந்து வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றிடுங்க. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் கொண்டு போய் இந்த தண்ணியை தூரமாக ஊற்றுறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவேன். இப்படி பண்ணும்போது நம்முடைய மனதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். மேலும் நம்மளை பிடிச்ச இந்த கஷ்டங்கள் அனைத்துமே வந்து இன்றோடு விலகும் அப்படின்னே சொல்லலாம். பிறக்கக்கூடிய இந்த வைகாசி ஒன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அற்புதமான நாளாகவே வருது. ஏன்னா வைகாசி மாதத்துல தான் முருகப்பெருமானுக்கு உரிய வைகாசி விசாகமும் வருது. இப்போ நமக்கு இந்த வைகாசி மாதத்தின் முதல் தேதி சஷ்டி திதியும் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் இருக்குது. காலையிலேயே நமக்கு வந்து இப்படி ஒரு அற்புதமான நேரமாக இது அமைஞ்சிருக்கிறதுனால நைட்டே நம்முடைய நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த நாளை வந்து இனிமையாக தொடங்குவதற்கு ரொம்பவுமே உதவிகரமானதாக இருக்கும். இது எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகள் வந்து கேள்வி கேட்பீங்க, இப்போ நாங்கள் வந்து எங்கள் கணவருக்காக செய்யலாமா, அவருக்கு ஆஃபீஸில் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதனால் அவர் ரொம்ப வந்து மனசுடைஞ்சு பேசினார், அவருக்கு இனிமேல் அந்த பிரச்சனை வரக்கூடாது, அதனால் அவருக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் நாங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் யாருக்காக வேணுமானாலும் செய்யலாம். அதனால் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி இரவு உங்களால் இதை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வேறு எப்போ செய்யலான்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் நிறைவு நாள் அன்னைக்கும் ஆங்கில மாதத்தின் நிறைவு நாள் அன்னைக்கும் இதே மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இதில் வரைஞ்சிருக்கிற சிம்பிளுக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.